அது ஏற்கனவே துப்பு போட்டு தான் கிடக்குது.
ஏன் சோத்த திங்கிறியா? சோத்த சூ இன்னி நீ சொல்லுங்க.
ஏண்டா சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு வேற ஏதாவது
அதத்தான் நான் கேக்குறேன். சோத்த திங்கிறியா? சோத்த சூ இன்னி நீ சொல்லுங்க.
என்ன சொன்னீ? டேய், சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு வேற ஏதாவது திங்கிறியா?
அது கிடைக்கல.
என்ன எல்லாம் வியாபாரம் பண்றீங்களா?
இங்க வா.
What is this?
மச
ஒரு ஆம்பளைய குடிகாரனத்துக்கு
ஆம்பளையா? யாரு?
ஏய் ஏய் ஏய்
ஏய்
டேய், நீ ஆம்பளையா?
நம்மளை பார்த்து ஆம்பளையான சந்தேகப்பட்டுச்சு இந்த பிள்ளை.
ஏய், நம்மளே பார்த்துல
தம்பி, நம்மள இல்ல, எங்களை இல்ல, ஒண்ணு
நான் ஆம்பளைங்கிறத காட்ட போறேன்.
காட்டுங்க. ரெண்டு போக்கஸ் கட்டி ஆம்பளை நிரூபிச்சு காட்டுங்க.
என்ன
நீ ஆம்பளை நம்ம ஊரு.
அப்படி போடணுமா? கைய போடு, காலை போடணும். ஒரு ஆம்பளைங்கிறது எல்லாமே தட்டி வச்சிருக்கேன்.
என்னது வரைஞ்சிட்டு வந்திருக்க முண்டம்?
மீச. சரி, வெளியில சொல்லாத, பேசாம இரு. ஆமா,
உங்களுக்கு என்ன வேணும்? ஏன் பிரச்சனை இருக்கீங்க? யார் உங்களுக்கு என்ன வேணும்? என்ன வேணும்?
Mind yourself, nonsense, idiot, country புறப்பு.
எந்த ஸ்கூல்ல படிச்ச?
டீச்சர் சொல்லி கொடுத்து கை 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 வைக்கிறா. வந்து ஏதாவது ஆயிரம் கொடுத்து. அம்மா, இதுக்கு தான் இந்த பிள்ளைய போடாதீங்கன்னு இருக்கிற யாரு கேட்கிறா?
யாரு கேக்குறா? என் பேச்ச ஆணுதான் கேக்குறா, பொண்ணுதான் கேக்குறா.
மொத உன் பேச்ச நீ கேளு.
அத எது எப்ப
ஒரு ஆம்பளைய குடிகாரனை திட்டுறிய,
குடிகாரத்தை குடிகாரத்தை திட்டுவாங்க. குடிகார முண்டம் உனக்கு அறிவு கடை கேக்குறேன். அட குடிகார முண்டம் மேல
அதுதான் தவறு. இருமா, ஒரு ஆம்பளை ஏன் குடிக்கிறான்?
திமிர எடுத்து போய் குடிக்கிறேன்.
கிடையாது.
என்ன
உடம்பு வலி, கை கால் பிரச்சனை, பித்தம், கபம், சளி, இருமல்.
வாங்க வாங்க, வண்டி போயிட போகுது, வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு போங்க.
நான் என்ன லேகியமா வைக்கிறேன்?
அப்படித்தானே முட்டை சொன்னப்ப.
இதெல்லாம் இருக்கிறதுனால ஒரு ஆம்பளை குடிக்கிறான்
இதெல்லாம் இருந்தா ஆம்பளை ஒரு நோயாளி.
கிடையாதுமா.
பின்ன
ஒரு ஆம்பளை குடிச்சா பொம்பளை என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்? தொடப்ப கட்டை எடுத்து வீடு வீடியா துரத்தணும். உண்மைதானே?
அப்பதான் உன்னைய குடிய வச்சு குத்துறது.
ஏ குனிய வச்சு மூடி புட்டாலும் என்ன
இன்னொரு விஷயம் தெரியுமா? ஒரு ஆம்பளை குடிச்சிட்டு வந்தா பொம்பளை கறி வறுத்து வச்சிருக்கணும்.
என்ன
அது மட்டும் கிடையாது.
ம்
நான் பேச ஆரம்பிச்சேன்னா நீ பேச மாட்ட.
ஏன் படிச்சிருக்கேன்?
படிச்சிருக்கியா? என்ன படிச்சிருக்க?
படிச்ச வரைக்கும் படிச்சிருக்கேன்.
சரி, நான் குடிச்சிருக்கேன், நீ படிச்சிருக்க.
குடிச்சிருக்க, படிச்சிருக்கேன்.
இந்த குடிகாரன் கேட்கிற கேள்வி ஒரு நாள் பதில் சொல்ல முடியுமா?
பாரியா, நீ கேட்கிற கேள்விக்கு என்ன பதில் சொல்ல முடியாது. யோ, இந்த மேடையில நீ கேட்கறதுக்கு நான் பதில் சொல்லல அப்படின்னா நீ என்ன வேணா செய்ய, இந்த ஊர்க்காரங்க யாரும் கேட்க மாட்டாங்க. நீ மொட்டை குண்டியா கூட இதுல ஓடுங்கிற யாரும் கேட்க மாட்டாங்க.
நான் அதை செய்ய மாட்டேன், நீ சொன்னதை மட்டும் செய்வேன்.
நான் என்ன சொன்னேன்?
என்னைய மட்டும் செய்ய, நான் உன்னைய மட்டும் தான் செய்வேன்.
உன்னை மட்டும் செஞ்சாலும் கிளுக்குள்ளுதான் இருக்கும்.
வந்து
ஸ்ப்ரே பார்ட்டியா நீ? ஸ்ப்ரேவா மாத்திர என்ன?
கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. இந்த நாட்டுல உன்ன மாதிரி படிச்சவங்களுக்கு மரியாதையா, இல்ல என்ன மாதிரி குடிச்சவங்களுக்கு மரியாதையா?
இந்த நாட்டுல இந்த நாட்டுல இல்ல, எல்லா நாட்டுலயுமே படிச்சவங்களுக்கு மட்டும்தான் மரியாதை.
நிரூபிச்சு காட்டு.
படிச்சவங்க வந்திருக்காங்க அப்படின்னா வாங்க சார், வாங்க மேடம், சாப்பிட்டீங்களா, என்ன பண்றீங்க, வீட்டுல எல்லாம் எப்படி இருக்காங்க, உங்க வந்து இந்த மாதிரி குடிகார வந்தானே என்ன தெரியுமா பண்ணுவாங்க? வந்துட்டேன் பாரு குடிகார தாயோலி, இவன் மூஞ்சில முடிக்கவா நான் வந்தேன்.
முக்கால் முடிச்சிருக்குமா? இப்போ நீங்க படிச்சவங்களுக்கு மரியாதைங்கிற, நான் குடிச்சவங்களுக்கு தான் மரியாதை நிரூபிச்சு காமிட்டா.
ஆமாமா, அது எப்படிங்க சொல்லுங்க.
நல்லா கேளு. இப்போ நான் குடிச்சிருக்கேமா, நான் மட்டும் பைபாஸ் ரோட்ல குடிச்சிட்டு நடந்து போறேன்.
குடிச்சிருக்க போற
அங்க வந்து புது லாரி ஒண்ணு வரும்.
ஏன் ஏத்திருமா?
என்னைய பார்த்தோன்னே ரெண்டு பாராக்கு அங்கிட்டே வண்டி நிக்க.
ஏன்
அப்படி கேளு. வண்டியை நிறுத்திட்டு டிரைவர் மட்டும் இறங்கி வருவார்.
எதுக்கு வர்றாரு?
என்ன பேச்சுவார்த்தை நடத்துற?
ஆமா, ஒரு நாட்டு கவர்னர் பேச்சுவார்த்தை.
அதை விட பெரிய பதவி கிடைக்குமா?
என்ன பதவி?
அங்க இருந்து வந்தோடனே என்ன தெரியுமா சொல்லுவாரு?
என்ன சொல்லுவாரு?
தலைவரே வணக்கம், பதினஞ்சு லட்சம் ரூபா லோன் போட்டு நிக்கிறேன், புது லாரி வாங்கிட்டு வந்தேன், பதினஞ்சு லட்சமும் கடன், மேலும் என்னைய கடனாளி ஆக்கிறாத தலைவரே அப்படின்னு என்னை ஓரமா உட்கார வச்சுட்டு ஒரு எண்பது ரூபா கையில காசை கொடுத்துட்டு போவாங்க.
வணக்கம், வாங்கிட்டு வந்தேன், கட்டேன், வச்சுட்டு. அது எதுக்குங்க?
இன்னொரு கட்டியும் கூட போட்டுக்க யாரையும் வந்துடாது. அப்ப யாருக்கு மரியாதை?
யாருக்கு மரியாதை?
எனக்கு தலைவர் பட்டம்.
ஆ படிச்சிருக்கேன்.
இதே நீ படிச்சிருக்க, அதே ரோட்ல போ, லாரி வரும், ஆனா வண்டி நிக்க.
போ வரும். ஏன்
இன்னும் வேகம் வந்து என்னடி கொய்யால அவங்க சொல்றது வீட்டுல சொல்லிட்டு வட்டியா பாக்க.
சொல்லிட்டு அந்த நாடகத்துக்கு போறேன்.
உனக்கும் கொய்யா போட்டா எனக்கு தலைவர் போட்டான்.
அது என்னமோ நாட்டு நடப்பு அப்படி போகுது.
சரி, இவ்வளவு வேண்டாமா?
வேண்டாம்.
பொதுப்படையா கேள்வி கேட்டா சொல்லுவியா?
பொதுப்படைய தாராளமான கேளுங்கள், ஏராளமாக பதிலை உரைக்கிறேன்.
பாப்போம்.
பாப்போம் அங்கிட்டு உட்காந்துருக்கோம்.
விரிசதுல
அப்பா இப்படி அபச்சாரம் பேசாத, இதனால நான் பப்பளோட நான் வரலன்னு சொன்னேன்.
இல்லம்மா, தவறா பேச மாட்டேன், எனக்கு பிடிக்காது.
தப்பா தான் பேசுவேன், தவறா.
பழமொழிகள்.
ஓ, பழமொழி கேட்கிறீங்களா? கேளுங்க கேளுங்க.
விரிச்சதுல வெட்டச்சல வச்சா
விரிச்சதுல அபச்சாரம் அபச்சாரம்.
காலையில பார்த்தா வெள்ளை வெள்ளையா இருக்கும்.
இப்படி எல்லாம் ஊர்ல பேச சொல் பேசுறாளே, பேசாம உட்கார்ந்துருக்கீங்களே.
அண்ணே அண்ணே இப்பவே நாடக சூடு பிடிக்குது.
நான் தவறா பேச மாட்டேன், ஊருக்கே தெரியும். சூடு பிடிச்ச விளக்கெண்ணெய் தடவை விடு.
சூடுல புடிச்சா படுத்து எடுத்து விட்டு போ.
ஏன் சொல்லிட்டேன் என்ன?
நீங்க என்ன கேட்டீங்க?
விரிச்சதுல வெட்டச்சல வச்சா காலையில பார்த்தா வெள்ளை வெள்ளையா இருக்கும்.
விரிச்சதுல வச்சா சரி, காலையில ஆகுமா?
ஏன் அன்னைக்கு ராத்திரி ஆனாலும் ஆகாது.
சரி, நான் நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, நான் ஒரு கேள்வி கேட்கவா?
கேளு பாக்குறேன்.
என்னை தான் பாரு, என் மேல ஏறு. ஏய் விடுகத, திருப்பி கொட்டையில மிதிச்சுன்னா ஏறிட்டு வந்துரு தொட்டைக்கு.
அது ஏற்கனவே போயிடுச்சு போ.
என்னை தான் பாரு, என் மேல ஏறு, என்னத புடி.
பாக்குறேன், ஏறுறேன், திரும்ப பிடிப்போம்.
ஏய் புடிச்சுக்கிட்டு குடி.
ஏறேன்னு கீழே வந்துருமா?
N A K K U.
K E உனக்கு தெரியாது. நான் கேட்டது என்ன தெரியுமா?
என்ன சாம்பல் விரிச்சிருக்கா?
அடுப்பு சாம்பல். அடுப்பு விரிஞ்சிருக்கா? விறகு அடிச்சிருக்கா?
விடைச்சிருக்கா?
உள்ள துணிச்சு எரிக்கிறோமா?
இருக்கிறோம் இருக்கிறோம்.
காலையில சாம்பல் என்ன நேரத்துல இருக்கும்?
வெள்ளை கலர்ல இருக்கும்.
அதைத்தான் நான் சொன்னேன்.
நான் சொன்னதுக்கு பதில் பனை மரம்.
எப்படி?
என்னைன்னா பாரு, பனை மரத்தை பாக்குறமா, என் மேல ஏறு, பனை மரத்து மேல ஏறுறமா, என்னத புடி, பனங்கொலைய பிடிக்கிறமா, புடிச்சுக்கிட்டு குடி, கீழே போட்டு N A K K U.
கொலைய பிடிக்கிறோம். சரி, இவ்வளவு பேசுறீல்ல, இப்ப கேக்குறதுக்கு சொல்லு.
சொல்லுங்க.
போட்டா விரிய. ஓ, ஏமா பயப்படுற?
பயப்படுங்க டேய்.
ஏய்,
பயப்படுத்துறீங்கன்னா நான் எங்க அம்மா கிட்ட சொல்லி வச்சிருவேன்.
உங்க அம்மா ஆச்சு விடுவேன்.
தாமரைக்கா, தாமரை. நான் தவறா பேச மாட்டேமா.
தெரியாத
போட்டா விரிய, எடுத்தா ஒழுகும். அதான் நான் சொல்றேன்.
அடிச்சா எந்திரிக்கு, புடிச்சா நொறுக்குங்க.
ஆமா தானே.
முண்டா விடுதலைக்கு பதில் சொல்லியா?
நாங்க எதுக்கு சொல்லு?
நான் கேட்டேன் நீ சொல்லு.
நாங்க சொன்னது வந்து அப்பளம்.
நான் சொன்னது பந்து.
எப்படி?
பந்த கீழே அடிச்சா எந்திரிக்குதா, கையில புடிச்சா நொறுக்குங்கடா.
ஆமா ஆமா, நீ குடிச்சதுல ஒழுகிறது இருந்துச்சு.
கிளு கிளுன்னு இருக்கான்.
நான் சொன்னது அப்பளத்தை எண்ணெயில போட்டா வெளியில வெளியில இருக்கும்போது என்ன சொட்டு சொட்டுன்னு ஒழுகுதா?
ஆமாமாங்க,
அதைத்தான் சொன்னேன். சரி, நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னா நேரமாகும். செத்த நேரம் ஆடி பார்ப்போம்.
ஆமாமாமா, நல்லா தானே விடுதலை சொன்னாரு, கை தட்டலாம்ல.
இல்ல இல்ல, இன்னும் முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டியது இருக்கு. அப்பா கை தட்டுவாங்க.
சரி சரி,
அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, நாங்க வந்தோம் நாடகம்னா வீட்டுக்கு போனோம்னு இருக்கக்கூடாது. நாட்டு மக்களுக்கு நல்ல செய்தியை சொல்லணும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அது அதுக்கு தான் நாடகம் வைக்கிறது. இன்னைக்கு நிலைமைக்கு இளைஞர்கள் தான் அதிகமா குடிக்கிறாங்க. ஆனா குடிக்கட்டும், அவங்க காசை போட்டு குடிக்கிறாங்க. வேணாம்னு சொல்ற அளவுக்கு நாங்க பெரிய ஆளுங்க கிடையாது.